வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka Recipe and Vlogs. நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது வெங்காய புட்டு. இந்த வெங்காய புட்டு எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம் வாங்கும். இந்த வெங்காய புட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இதில் முக்கால் துண்டு தனி அரிசிமாக எடுத்திருக்கிறேன். இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். உப்பு தேவை, எங்களோட ருசிக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். ஒரு அரை டீஸ்பூன் நான் போட்டுக்கொள்கிறேன். மற்றது தேங்காய் பால். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் திருவி புழிஞ்சு விட்டால் கூட டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கு இந்த அரோடி தேங்காய் பால் தான் பாவிக்க போகிறேன். முதல்ல நாங்கள் இந்த புட்டை குழைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த சின்ன வெங்காயத்தை நான் சின்ன சின்ன வெட்டி கொள்கிறேன். ஆக சின்ன நாயில் ரெண்டு ரெண்டாக வெட்டி கொள்கிறேன். இப்போ நாங்கள் எடுத்த சின்ன வெங்காயம் எல்லாம் ரெண்டு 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 பாதி பாதியாக தான் வெட்டியிருக்கிறேன். பெரிய வெங்காயமாக இல்லை இது. இப்போ அதால் ரெண்டு ரெண்டாக தான் வெட்டி வச்சுருக்கிறேன். இது நாங்கள் இனி பாலில் போட்டு அவிச்சு தான் இது பிரட்டணும். இனி நாங்கள் இந்த புட்டை குழைச்சி கொள்ளுவோம். இதுக்கு நான் அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கொள்கிறேன். நான் அரை டீஸ்பூன் உப்பு போட்டால் இனி இதை நாங்கள் குழைச்சி கொள்ளுவோம். தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துருக்கிறேன். சில பேர் உப்பு தண்ணியில் போட்டு கரைச்சி போட்டு தான் ஊற்றுவினோம். நான் இதுக்குள்ளே மாவுக்குள்ளேயே போட்டுட்டு இந்த தூள் உப்பு பண்ணபடியாக மாவுக்குள்ளேயே போட்டுட்டு கலந்து போட்டு தான் குழைக்கிறேன். நான் தண்ணியில் போட்டு கரைச்சி போட்டு நீங்கள் அளவாக இதில் ஊற்றி கொள்ளலாம். நாங்கள் இதை கையால் குழைச்சி கொள்வோம். தண்ணி காணாமல் இருக்குது. தனி அரிசி மாண்டபடியாக நல்லா கொதிக்க பண்ணல, கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஊற்றுனா தண்ணி சுடு தண்ணியிலேயே குழைக்கலாம். இல்லாட்டி நீங்கள் கொஞ்சம் பச்சை தண்ணி தெளித்து தான் குழைக்கணும். இப்போ இந்த புட்டை குழைச்சி எடுத்துட்டோன்னு இதை நாங்கள் இந்த பேணியால் குத்தி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ இந்த புட்டு குழைச்செடுத்தாச்சு. இதை நாங்கள் இனி அவிச்செடுத்துக்கொள்வோம். புட்டு அவிச்செடுத்துட்டேன். இனி நாங்கள் இந்த வெங்காய புட்டுக்கு இந்த வெங்காயம் அவிச்செடுக்கணும். பால் விட்டு தான் அவிக்க போகிறேன். தேங்காய் பால் விடுறபடியாக இதுக்குள்ளே நான் தேங்காய் பூ போடையில். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் இந்த பாலை விட்டுக்கொள்வோம். சட்டி நல்லா கொதிச்சுட்டு இதுக்குள்ளே வந்து நான் இந்த வெங்காயத்தை போட்டு அவிய வைக்கிறேன். இதோடையே 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். புட்டுக்கும் போட்டுக்கிறபடியாக கணக்க தேவையில்லை. 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். இந்த வெங்காயத்தை கொஞ்சம் அவிய விடுவோம். இப்போ இந்த வெங்காயம் வந்து அரைப்பதமாக அவிஞ்சுன்னு வந்துட்டு இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் அவியட்டும். இதில் நாங்கள் வந்து தேங்காய் புழிஞ்சு, ஃப்ரெஷ் தேங்காய் புழிஞ்சு தண்டுனா முதல் பாலை கொஞ்சத்தை முதல் புளியறதை கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு மற்ற பாலில் வெங்காயத்தை போட்டு அவிய விட்டுட்டு பிறகு அந்த பாலை மட்டும் கொதிக்க விட்டுட்டு அந்த புட்டை கொட்டி கிளறலாம். அது தண்டைக்குள்ளே கூட எண்ணெயாக திரண்டு புட்டு வந்து நல்லா திரண்டு நல்லா வரும். இது நான் இந்த டின்னில் உள்ள பாலுன்றபடியாக தனியாக இதண்டையில் நான் பால்லையே அவிக்கிறதுக்காண்டி டேஸ்ட்டாக இருக்கும் வந்து பால்லையே அவிக்கிறதுக்காண்டி அதையே விட்டுக்கிறேன். இது சின்ன இருக்க எங்களுக்கு ஊரில் வந்து எங்களோட அம்மம்மா வந்து செய்து தாருவா. இது அம்மாவும் செய்து தாருவா. உடலுக்கு நல்ல சத்தானது. இந்த சின்ன வெங்காயம் தனி அரிசி மா போட்டு தேங்காய் பாலில் விட்டு தந்தீங்கன்னா நல்ல வாசமாகவும் இருக்கும். இந்த தேங்காய் பால் வாசம், சின்ன வெங்காயத்தோட வாசம் எல்லாம் சேர்ந்து அரிசிமா எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு செய்யக்குள்ளேயே நல்ல ஒரு வாசம் வந்து கொண்டு இருக்குது. சாப்பிடவும் நல்லா இருக்கும்.
இப்போ இந்த வெங்காயங்கள் அவிஞ்சிட்டுது. நாங்கள் இதுக்குள்ளே இந்த புட்டை போட்டு பிரட்டியதை எடுத்துக்கொள்வோம். கிளறி இந்த எண்ணெய் பிரண்டு நல்ல இதாக வந்து கொண்டு இருக்குது. அவிஞ்சு பால் நல்லா வற்றி, இப்போ கூட வற்றினா அதில் தண்டி புட்டு ஊறுறதுக்கு பால் இல்லாமல் போயிடும். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே கொஞ்சமாக இந்த புட்டை கொட்டி போட்டு அதை கொஞ்சம் கிளறி எடுப்போம். கொஞ்சம் லோ ஹீட்டில் விட்டு தான் நான் இந்த புட்டை வந்து கிளறி எடுக்க போகிறேன். இப்போ இதில் இருக்கிற புட்டை நாங்கள் இதுக்குள்ளே முழு புட்டையும் போட தேவையில்லை, நாங்கள் கொஞ்சமாக போட்டுக்கொள்வோம். சொன்னால் அது காஞ்சி போனால் பிறகு அது சாப்பிட அந்த அந்த ட்ரையாக இருக்கும். இந்த தனி அரிசிமா புட்டுன்றபடியாக அது பாலில் இதண்டுனா கொஞ்சம் ஈரமாக இருக்க தான் சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ இனி நாங்கள் இதை நிப்பாட்டி டிஷ்ஷுக்கு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இந்த அவிச்ச வெங்காய புட்டை இந்த டிஷ்ஷுக்கு மாற்றி எடுத்துக்கொள்கிறேன். வெங்காய புட்டு செய்து முடிஞ்சுது. தேங்காய் பால், வெங்காயம் எல்லாமே உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமானதும் நல்ல உடலுக்கு தேவையானதுமான சத்துக்களை கொண்டுள்ளது. குழந்தை பேற காலத்திலேயும் குழந்தை பெற்ற பின்னும் கூடுதலாக இந்த வெங்காய புட்டு கூடுதலாக ஊரில் செய்து கொடுக்குறவே. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து சுவைத்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் சந்திக்கின்றேன்.